சமையல். இன்றைக்கி உங்களுக்கு நான் Squid கத கடம்பா எப்படி பண்ணுறதுன்னு சொல்லித்தரேன், குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு சொல்லித்தரேன். அதுக்கு இந்த மாதிரி தேங்காய் நல்லா வறுக்கணும். இதில் நான் என்னெல்லாம் சேர்த்துருக்கேன்னா, தேங்காய் கூட ஒரு வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். அப்புறம் தனியா, பெப்பர், வத்த மிளகா இதெல்லாம் போட்டு நல்லா டீப்பாக வதக்கணும். இப்போ தேங்காய் கொஞ்சம் சவுந்தாக வறுத்துட்ருக்கு, இன்னும் கொஞ்சம் சவந்து வரணும். இது நல்லா வறுத்துக்கணும். குழம்புக்கு என்ன தேவைன்னா, ஒரு முருங்கைக்காய் வேணும், ஒரு வெங்காயம், மாங்காய் இருந்தால் நல்லது, கறி லீவ்ஸு இவ்வளோ எடுத்துக்கணும் குழம்புக்கு. ஸோ தேங்காய் இன்னும் கொஞ்சம் வதங்கட்டும். அதுக்குள்ளே நம்ம ஸ்குவிட்டை நல்லா க்ளீன் பண்ணிக்கலாம். மீன்வேல் ஸ்குவிட்டை நம்ம நல்லா க்ளீன் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி இருக்கும் இல்லையா Squid, அதை நல்லா நான் க்ளீன் பண்ணிகிட்டு இருக்கேன். ஸோ இது மாதிரி நல்லா ஒயிட் கலர் ஆகணும். மேலே இருக்கிற ஸ்கின் எல்லாம் எடுத்துடணும். தலையில் வந்து இப்படி நீங்கள் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா இங்கே ஒரு கல் மாதிரி ஒன்று வரும், அதை தூக்கி போட்டுடணும். ஒரு ஸ்கின் இருக்கும், எல்லாத்தையும் எடுத்துடணும். நல்லா க்ளீனாக க்ளீன் பண்ணிக்கணும். அப்புறம் இந்த மாதிரி பீஸ் பீஸாக கட் பண்ணி நல்லா நீட்டாக வாஷ் பண்ணிக்கணும். ஸோ நான் Squid வந்து நல்லா க்ளீன் பண்ணிக்கிறேன். சைட் பை சைடு அந்த தேங்காவையும் நம்ம பார்த்துக்கணும். இன் பிட்வீன் அதை நல்லா கலரி கொடுத்துக்கணும். இது ஆல்மோஸ்ட் தேங்காய் ரெடி ஆகிடுச்சு. தேங்காய் பார்த்தீங்க இல்லையா, நல்லா செவந்த கலர் வந்துருச்சு. ஸோ இப்போ நம்ம இதை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணி இதை நல்லா ஆற விட்டு மிக்சியில் நல்லா அரைச்சிக்கணும். இப்போ நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன் ஸ்குவிட்டை. ஸ்லைட்டாக மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். தலை பீஸ் எல்லாமே நான் சேர்த்து தான் எடுத்திருக்கேன். எல்லாமே நல்லா க்ளீன் பண்ணிக்கணும். பண்ணிவிட்டு இதை நம்ம இந்த சின்ன குக்கரில் எப்படி போட்டுக்கலாம். போட்டு ஒரு நாலஞ்சு விசிலு கேட்கணும். போட்டு தண்ணி ஆல்ரெடி அதில் இருக்குது, இருந்தாலும் கொஞ்சம் நான் சேர்த்துருக்கேன். இப்போது இது கூட சால்ட்டு கொஞ்சம் சேர்க்கணும். சால்ட்டு கொஞ்சம் ரொம்ப சின்னதாக இஞ்சி கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சம் இஞ்சி பீஸ் அதிலே போட்டுடலாம். பூண்டும் கொஞ்சம் அதிலே போட்டுடலாம். நல்லா அது கூட வெந்து சேர்ந்துடும். ஸோ வயிற்று வலி எடுக்காமல் இருக்கும், அதுக்காக தான் இது சேர்க்குறது. இப்போ நம்ம கேஸ் ஆன் பண்ணி வச்சிடலாம். ஸ்லைட்டாக மிக்ஸ் பண்ணிவிட்டு குக்கரை மூடி வச்சிடலாம். ஸோ இது ஒரு நாலு அஞ்சு விசில் கிட்ட கேட்கணும். ஸோ இதை மூடி குக்கரை வச்சிடலாம். இப்போ நான் கடாய் வச்சு ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். நம்ம ரெகுலராக தாளிக்கிற மாதிரி ரொம்ப கம்மியாக கடுகு போட்டு தாளிச்சிக்கலாம். இங்கே மீன் வயல் எல்லாமே நான் சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா முருங்கைக்காய், மாங்காய், தக்காளி, பச்சை மிளகா, வெங்காயம், இஞ்சி, பூண்டு. இந்த இஞ்சி பூண்டு உங்களுக்கு சின்னதாக கட் பண்ண ரொம்ப கஷ்டமாக இருந்தால், நான் ரொம்ப சின்னதாக கட் பண்ணியிருக்கேன். நீங்கள் அப்படி கட் பண்ணுறதுக்கு உங்களுக்கு டைம் இல்லைன்னா அந்த தேங்காய் நம்ம வதக்கும் போது அது கூட நம்ம சேர்த்துக்கலாம்.
இப்போ கடுகு கூட கறிவேப்பிலை போட்டுட்டு இதெல்லாமே நம்ம போட்டு வதக்கணும். குக்கரில் ஃபிஷ்ஷு ரெடி ஆகிறதுக்குள்ளே நம்ம இதெல்லாம் வதக்கி ரெடி பண்ணிக்கலாம். வெங்காயம், பச்சை மிளகா இதெல்லாம் ஆட் பண்ணி வதக்க வேண்டியதுதான். வெங்காயம் கொஞ்சம் வதங்கின பிறகு நம்ம ஒன்று ஒன்றா ஆட் பண்ணி விட்டுடலாம். தக்காளி, இந்த மாங்காய், மாங்காய் போடுறதுனால நம்ம இதில் புளி ஆட் பண்ணுறது கொஞ்சம் பார்த்து ஆட் பண்ணணும். ஆக்சுவலாக வெங்காயம் ஆட் பண்ணும்போதே இந்த இஞ்சி பூண்டு நம்ம ஆட் பண்ணணும். நான் ஆட் பண்ண விட்டுட்டேன். ஸோ இப்போ நான் ஆட் பண்ணுறேன். ரொம்ப சின்னதாக கட் பண்ணி இருக்கிறதுனால அது ஃபாஸ்ட்டாக வதங்கிடும். இந்த வெங்காயத்துக்கு கூடயே இந்த இஞ்சி பூண்டு நம்ம வதக்கிடணும். அப்போ தான் அந்த வாசனை நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இந்த மாங்காய் முருங்கைக்காய்லாம் போடுறதுனால இந்த குழம்பு கறி வந்து ரொம்ப ஸ்பெஷலாக இருக்கும். அது வதங்கட்டும். இப்போ இதை நான் க்ளோஸ் பண்ணி வச்சுருக்கேன். இது நான் ஏன் சின்ன லிட்டு வச்சு க்ளோஸ் பண்ணுறேன்னா இது எல்லாமே நல்லா நீட்டாக ஃபாஸ்ட்டாக வதங்கும். அதுக்காக தான் இந்த மாதிரி சின்ன லிட்டில் நான் க்ளோஸ் பண்ணியிருக்கேன். இன் பிட்வீன் வந்து நம்ம இப்படி வதக்கணும், கொஞ்சம் கிளறி கொடுத்துக்கணும். ஸோ கொஞ்சம் மீடியம் ஹீட்டில் அது இருக்கட்டும். மீன் வயல் நான் வறுத்த தேங்காய் வந்து நல்லா அரைச்சிருக்கேன். தேங்காய் நல்லா நைஸாக அரைச்சிருக்கேன் பாருங்கள். இந்த ஸ்குவிட்டுமே நிறைய டிஃப்ரெண்ட் ரெசிபீஸ் இருக்குது. இந்த தேங்காய் போட்டு பண்ணுறது வந்து ரொம்ப ஒரு ஸ்பெஷல் ரெசிபி. நிறைய கிரேவி இருக்கும். ஒரு ஜாயிண்ட் ஃபேமிலியில் எல்லாருக்கும் சாப்பிட தேவைப்படுற அளவுக்கு நிறைய கிரேவி இருக்கும். ரொம்ப டேஸ்டான ஒரு டிஷ் இது. இந்த மாதிரி தேங்காய் போட்டு வ வறுக்கும்போது நமக்கு நிறைய கிரேவி இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஸோ இது நல்லா அரைச்சிருக்கேன் நான் இப்போது. ஸோ ஸ்குவிட்டு ரெடி ஆகிற வரைக்கும் அதுக்குள்ளே இது வதங்கட்டும், நம்ம கொஞ்சம் வெயிட் பண்ணலாம்.
அந்த இஞ்சி பூண்டோட வாசனை நல்லா வருது. நான் சொன்ன மாதிரி இது மாதிரி சின்னதாக உங்களுக்கு கட் பண்ண முடியலன்னா நீங்கள் தேங்காய் வறுக்கும் போதே அது கூட ஒரு பீஸ் இஞ்சி பூண்டெல்லாம் போட்டுக்கணும். இஞ்சி இது வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் இந்த ஃபிஷ் பண்ணும்போது. ஸோ வயிற்றை வலிக்காமல் இருக்கும். வேக வைக்கும்போதும் நம்ம ஒரு இஞ்சி பீஸ் போடணும். இந்த தேங்காய் வறுக்கிற டைம் இல்லை இப்படி வதக்கும்போது நம்ம இஞ்சி பூண்டு போட்டுக்கணும். இப்போ இது ஆல்மோஸ்ட் ரெடி ஆகிடுச்சு. நான் வந்து ஸ்குவிட்டு வேக வைக்கிறதுலேயும் சால்ட்டு போட்டிருக்கேன். ஸோ இதில் கொஞ்சம் சால்ட்டு பார்த்து ஆட் பண்ணிக்கணும். இப்போ இந்த மசாலா இதில் ஆட் பண்ணிக்கலாம். அந்த மசாலா கலர் பார்க்கறதுக்கே ரொம்ப நல்லா இருக்குது. ரொம்ப பெ பெப்பரோட வாசனை எல்லாம் ரொம்ப நல்ல தூக்கலாக இருக்குது. கொஞ்சம் புளி தண்ணி கூட ரெடி பண்ணியிருக்கேன். மாங்காய் போட்டிருக்கிறதுனால புளி தண்ணி கொஞ்சம் பார்த்து விடணும். இப்போது ஃபிஷ்ஷு ரெடி ஆனதும் அந்த ஃபிஷ் பீஸும் இது கூட நம்ம ஆட் பண்ணி நல்லா பாயில் பண்ண விடணும். பார்த்திங்கன்னா இந்த கறி வந்து ரெடி ஆகிட்டே இருக்குது இல்லையா, பாயில் ஆகிட்டே இருக்குது. நம்ம இப்போது இந்த குக்கரில் ஃபிஷ்ஷு ரெடி ஆகிடுச்சான்னு பார்க்கலாம். விசில் போயிடுத்து. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வெந்திருக்கு பாருங்கள், நல்லா சுருண்டு போயிட்டு இருக்குது இல்லையா. இதிலே ஆல்ரெடி நிறைய தண்ணி வந்திருக்கு. அதனால் நம்ம வந்து தண்ணி விடாமல் கூட இருந்துடலாம். ஸோ இப்போது இந்த பீஸ் எடுத்து அப்படியே இதில் போட்டுடலாம். இந்த தண்ணி யூஸ்வலாக எடுப்பாங்க. நான் வந்து இந்த தண்ணியை தூக்கி விட்டுருவேன், எடுக்க மாட்டேன். ஏன்னா சின்ன பிள்ளைங்களுக்கு எடுக்கிறதுனால வேறு வலிக்காமல் இருக்கட்டும்னு சொல்லி நான் இந்த தண்ணி யூஸ்வலாக எடுக்க மாட்டேன். ஸோ ஃபிஷ்ஷை மட்டும் எடுத்துட்டேன். இப்போ பார்த்தீங்களா கரெக்டாக இருக்குது இந்த கிரேவிக்கு. ஸோ இதை நல்லா நான் சால்ட்டெல்லாம் பார்த்துட்டேன், கரெக்டாக இருக்குது. ஸ்பைஸ் எல்லாமே கரெக்டாக இருக்குது. ஸோ இப்போ இதை நம்ம இந்த பெரிய லிட்டு வச்சு மூடி வச்சுக்கலாம். ஸோ கொஞ்சம் நேரம் வேக விட்டுறலாம் இதை. இப்போ பார்க்கலாம், தண்ணி நல்லா கொதிச்சிருக்கு இந்த கொல கறி. ஸோ அவ்வளோதான். இதை இப்போ நம்ம இன்னும் கொஞ்சம் தலைக்க விட்டுட்டு ஆஃப் பண்ணிடலாம்.
சூப்பர் அம்மாமா.